எல்லாம் புகழும் வல்ல இறைவனுக்கு. நல்லொரு மக்களே, நான் உங்கள் master chef சான் பாஷா. ரமலான் மாதம் நெருங்கி வந்துச்சு. இப்போது ரமலான் மாதத்தில் விரும்பி எல்லாரும் உலகம் அளவில் விரும்பி குடிக்கிற ஒரு கஞ்சி, அதுதான் நோன்பு கஞ்சி சொல்லுவோம். நல்ல எளிமையான முறையில் அசத்தலான கஞ்சி செய்கிறது இந்த வீடியோவில் பார்ப்போம். இப்போது கஞ்சிக்கு தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். பச்சரிசி நொய் கால் கிலோ, சிறுபருப்பு ஐம்பது கிராம், ஐம்பது கிராம் கடலை எண்ணெய், ஏலக்காய் மூணு, கிராம்பு அஞ்சு, பட்டை சிறிதளவு, பூண்டு பேஸ்ட் பதினஞ்சு கிராம், இஞ்சி பேஸ்ட் இருபத்தஞ்சி கிராம், வெட்டி வச்ச வெங்காயம் நூற்றி ஐம்பது கிராம், வெட்டி வச்ச தக்காளி நூற்றி ஐம்பது கிராம், தேங்காய் ஐம்பது கிராம் மூணு துண்டு, கல்லுப்பு இருபத்தஞ்சி கிராம், மஞ்சள் தூள் ஒரு கிராம், மிளகாய் தூள் ரெண்டு கிராம், கைமா கறி நூற்றம்பது கிராம், வெட்டி வச்ச மல்லி இருபது கிராம், வெட்டி வச்ச புதினா இருபது கிராம், பச்சை மிளகாய் ஒன்று. கஞ்சிக்கு தேவையான பொருள்லாம் பார்த்துட்டோம். இப்போது கஞ்சி ரெடி பண்ண போகிறோம். கஞ்சிக்கு முதல்ல நம்ம என்ன பண்ணலாம், நொய்யை சிறுபருப்பு கலந்து நல்லா வாஷ் பண்ணி ஊற வைக்கலாம். எந்த அளவுக்கு வாஷ் பண்ணணும்னா அந்த நொய்யும் சிறுபருப்பு கிறிஸ்டல் கிளியராக தண்ணியில் தெரியணும், அந்த அளவுக்கு வாஷ் பண்ணிக்கணும். நொய்யும் சிறுபருப்பு கலந்து நல்லா வாஷ் பண்ணி சொன்ன மாதிரியே கிறிஸ்டல் கிளியராக இருக்குது பாருங்கள். ஊற வச்சுட்டோம். கிட்டத்தட்ட அரை மணி நேரத்துக்கு மேலே ஊற வைக்கலாம். சட்டி நல்லா காஞ்சிச்சு. இப்போது எடுத்து வச்ச கடலை எண்ணெய் இதில் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு சிறிதளவு சூடாகனாலே போதும். நம்ம அதில் வெட்டி வச்ச வெங்காயத்தை சேர்த்துக்கலாம்.
இப்போ நாம் எடுத்து வச்ச ஏலக்காய், கிராம்பு, பட்டை இதில் சேர்த்துக்கணும். பிரியாணிக்கு செய்யும்போது வெங்காயம் நல்லா ப்ரௌனிஷ் கலரில் வரணும். ஆனால் கஞ்சிக்கு அந்த அளவுக்கு ப்ரௌனிஷாக வறுக்க தேவையில்லை. நல்லா குழையிற மாதிரி இருந்தாலே போதும் எண்ணெயில். வீடியோவில் பார்க்குறீங்க, தொடர்ந்து பாருங்கள். வாங்க இப்ராஹிம் பாய், வெங்காயம் நல்லா வதங்கிச்சா பாருங்கள்.
இன்னும் கொஞ்சம்
இன்னும் வரணும்ல. ரொம்ப ப்ரௌனிஷாக வறுத்தா என்ன ஆகும்? ரொம்ப கஞ்சி ரொம்ப கலர் ஆகிடும், டார்க் ஆகிடும்.
கலர் கலராக இருக்கும். கலர் ஆகும், டார்க் ஆகிடும்.
ஸோ லைட் கலர்லேயே நம்ம மசாலா தாளிக்கிறது.
லைட் கலர்லேயே
இப்ராஹிம் என்னுடைய நண்பர், தொடர்ந்து எனக்கு என்னுடைய வேலையில் ஒத்தாசையாக இருக்கிறார். எப்படி என் மகனார் ஒத்தாசையாக இருக்கிறாங்களோ அதே போல். இப்போ வெங்காயம் நாங்கள் பேசினே இருக்கிறோம், வெங்காயம் கூட கிட்டத்தட்ட வதங்கிச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கினாலே போதும். இப்போது பூண்டு விழுதும் இஞ்சி விழுதும் இதில் சேர்த்துக்கலாம். முதல்ல பூண்டை பதினஞ்சு கிராம் பூண்டை இதில் சேர்த்துக்கிறேன். இஞ்சி விழுதும் இதில் சேர்த்துக்கலாம். இப்ராஹிம் பாய் கரெக்ட் தானே?
ஆ, கரெக்ட் தான், கரெக்டாக இருக்கும்.
ம். இதில் ஒரு கிராம் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ரெண்டு கிராம் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். அதிகமாக மிளகாய் தூள் சேர்த்துக்காதீங்க, அப்புறமா நான் சொல்ல வேண்டியதில்லை, உங்களுக்கே தெரியும். இஞ்சி பூண்டு போட்டு நல்லா வதங்கின பிறகு நம்ம கழுவி வச்ச அந்த கைமா கறி நல்லா மெலிசாக வெட்டி வச்ச அந்த கறி இதில் சேர்த்துக்கலாம்.
பொதுவாக இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்கும்போது இந்த மஞ்சள் தூள் மிளகாத்தூள் சேர்த்தோம். பிரியாணிக்கு உப்பு சேர்த்துருவோம். ஆனால் இதுக்கு உப்பு சேர்க்கவே கூடாது. உப்பு எப்போ சேர்க்கணும், வீடியோவை கண்டினியூஸாக பாருங்கள். உப்பு சேர்க்குற முறையும் உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஆஹா, நல்லா கறி வதங்கிச்சு. இப்போ என்ன பண்ணலாம், வெட்டி வச்ச தக்காளியை இதில் சேர்த்துக்கலாம். என்ன பாய், கரெக்ட் தானே பாய்? நான் நீங்களே போடுங்களேன், நான் தான். தக்காளி போட்டோம், நல்லா வதங்கிச்சு. இப்போது ஒரு புடி இருபது கிராம் மல்லி இதில் சேர்த்துக்கலாம். அதே போல் ஒரு புடி புதினா இருபது கிராம் இதில் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா ஒன்று இதில் சேர்த்துக்கலாம். அடி பிடிக்காமல் இருக்க கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த ஜக்கில் ஒன்றரை லிட்டர் தண்ணி இருக்குது. இதுலேருந்து ஒரு கால் லிட்டர் தண்ணி இப்போ வதக்கு வதக்கிறதுக்காக சேர்த்துக்கலாம். மூடி வச்சிடலாமா? கைமா கறியை போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் தாளிக்கு வச்சுருந்தோம். இப்போ தாளிப்பு திறந்து பார்க்குறோம். இதில் இன்னும் எண்ணெய் கொஞ்சம் கசியணும். ஸோ இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் இதில் வேக விடணும். அதே கால் லிட்டர் அளவு தண்ணி இதில் ஊற்றிக்கணும். கிட்டத்தட்ட அஞ்சு நிமிஷம் முதல்ல வேக வச்சோம். அதுக்கு பிறகும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அஞ்சு நிமிஷம் வேக வச்சுட்டோம். இப்போ மூடியை திறந்து பார்ப்போம். கறி நல்லா வெந்துச்சு. இப்போ இதில் மீதமுள்ள தண்ணியும் இன்னொரு ஒன்றரை லிட்டர் தண்ணி இதில் சேர்த்துக்கலாம்.
இப்போது மூடியை மூடி வச்சிடலாம். இப்போ கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷம்லேருந்து பதினஞ்சு நிமிஷம் ஆகும் கொதி வர. கொதித்தோடனே நம்ம நொய்யை சேர்த்து கிட்டத்தட்ட பதினஞ்சு நிமிஷம் தண்ணி ஊற்றிட்ட பிறகு அடுப்புலேயே வச்சிடணும். இப்போ திறந்து பார்த்துக்கலாம். கொதி வர மாதிரி தான் இருக்குது. கொதி வந்துச்சுன்னா தண்ணி ஃபுல்லாகவே அந்த நொய்யை ஊற வச்ச தண்ணியை வடிகட்டிட்டு இது இதில் சேர்த்துக்கலாம். இப்போ ரொம்ப இதில் சேர்த்துக்கலாமா?
ஆ சேர்த்துக்கலாம் பாய்.
வரைச்சி ஆ நல்லா கொதிக்குதுங்க. ஆஹா,
நல்லா கொதிக்குது.
ஆமாம், நல்லா அரை மணி நேரத்துக்கு மேலே நொய் ஊறி இருக்கு. இது இதில் போடும்போது கவனமாக போடுங்க, மேலே தெறிக்கும். மெல்லமாக போடுங்க, தெறிக்காத அளவுக்கு. ஏன்னா கஞ்சி கஞ்சிக்காக நீங்கள் கொதிக்க வைக்கிற தண்ணி ரொம்ப ஹீட்டாக இருக்கும், பார்த்து சேர்த்துக்குங்க. நொய்யும் பருப்பு போட்டோம் மசாலாவில். இப்போது கொஞ்சம் நல்லா கிண்டி விட்ருங்க. ஏன்னா கீழே பருப்பு இருக்கிறதால அடி பிடிக்க வாய்ப்பு இருக்குது. கிட்டத்தட்ட இருபது நிமிஷத்துலேருந்து அரை மணி நேரம் ஆகும் இந்த நொய்யும் பருப்பு வேக. இது ஒரு லிட்டர் தண்ணி மேலும் சேர்த்துருக்குறோம். இது நொய் நல்லா குழஞ்சிச்சா பார்ப்போம். அப்படி தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் தண்ணி கூட சேர்த்துங்க. எங்களை பொறுத்த வரைக்கும் கஞ்சி நல்லா மசைய மசைய நொய் வெந்து குடிக்கிறதுக்கு ரொம்ப லேசான முறையில் இருக்கணும். அந்த அளவுக்கு வந்து கஞ்சியை தயாரிக்கணும். ஒரே கணக்காக செய்ய முடியாது. சில சமயம் நொய் மெலிசாக வரும், அது சீக்கிரமாக வெந்துடும். நொய் கொஞ்சம் தடிப்பாக இருக்கும், கனமாக இருக்கும், அதால் வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். ஸோ தொடர்ச்சியாக பாருங்கள். இப்போது ஒரு லிட்டர் தண்ணி இதில் சேர்த்தோம். அப்போட த கஞ்சி கொஞ்சம் திக்காக தான் இருக்குது. ஸோ இன்னொரு அரை லிட்டர் தண்ணி கூட இதில் சேர்த்துக்கலாம். இப்போ டோட்டலாக கால் கிலோ நொய்க்கு நாலரை லிட்டர் தண்ணி சேர்த்துருக்கோம். மசாலாவில் நொய்யை போட்டு ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. தேவைக்கு கொஞ்சம் தண்ணி சேர்த்தோம். இப்போ இதை கிண்டி பார்ப்போம்.
நல்லா
நல்லா வந்துச்சு.
நொய்யும் நல்லா வெந்துச்சு. அதே போல் பருப்பும் நல்லா மசிஞ்சிச்சு. இதோட நல்லா பருப்பு இன்னும் மசியணும்னா நீங்கள் தனியாகவே வேக வச்சு கடைசியில் போட்டுக்கணும். இருப்பினும் இது கூட சேர்த்து வேக வைக்கிறது தான் நல்ல டேஸ்ட்டு. இப்போது ஃபைனல் ஸ்டேஜுக்கு வந்துட்டோம். கல்லுப்பு இதில் இருபத்தஞ்சி கிராம் சேர்த்து பார்ப்போம். ஒரு கரண்டி, ஒரு அஞ்சு கிராமோ பத்து கிராம், கால் கரண்டியோ அரை கரண்டியோ தேவைப்பட்டால் சேர்த்துக்கணும். அந்த தேங்காவை நல்லா அரைச்சி வச்சுக்கிட்டோம், ஐம்பது கிராம் தேங்காவை. இப்போ இதில் அதை சேர்த்துக்கலாம். கிட்டத்தட்ட உடனே குடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இதே அளவு தண்ணி போதும். இல்லை முதல்ல செஞ்சு வச்சிடுறீங்க ஒரு ரெண்டு மணி நேரம் முன்னே, அப்போனா இந்த திக்னஸ்ஸு இன்னும் கட்டியாகும். ஸோ இதால் இன்னும் ஒரு அரை லிட்டர் தண்ணி கூட இதை சேர்த்துக்கணும். இப்போ இந்த அரை லிட்டர் தண்ணியை இதை ஊற்றிட்டு கொஞ்சம் கொதிக்க வச்சு தம்மில் வச்சு ஒரு ரெண்டு மணி நேரம் பிறகு திறந்து பார்ப்போம். எவ்வளோ பிரமாதமான சுட சுட கஞ்சி, சுவையான கஞ்சி தயாராகுது சொல்லி பார்ப்போம். கிட்டத்தட்ட கால் கிலோ நொய்க்கு அஞ்சு லிட்டர் தண்ணியை சேர்த்துக்கிட்டோம். தேங்காய் உப்பு சேர்த்த பிறகு கொஞ்ச நேரம் கொதிக்க வச்சு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்ராஹிம் பாய் டேஸ்ட்டு பாருங்கள். ஒன்று சரி, எவ்வளோ ஒரு அஞ்சு பத்து கிராம் போடலாம்ல, கரெக்டாக இருக்கும்.
சிறிதளவு உப்பு போடணும். பத்து கிராம் போடணும்.
ஸோ நான் சொன்ன போலவே ஏற்கனவே ஒரு கரண்டி இருபத்தஞ்சி கிராம் போட்டோம். இன்னொரு பத்து கிராம் அளவு உப்பு இதில் சேர்த்துக்கலாம், கரெக்டாக இருக்கும். இது போட்டோம் உங்களுக்கு பத்தலைன்னா உங்களுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குங்க. உப்பு பார்க்க வேண்டியதே இல்லை, கரெக்டாக இருக்கும். ஏன்னா போட்ட உப்போட கொஞ்சம் குறைவாக இருந்துச்சு, சேர்த்துக்கிட்டோம். இப்போ மூடியை மூடிடலாம். மூடியை மூடிட்டு கொஞ்சம் ஆவி வரும் வெளியே. ஆவி தள்ளும்போது அடுப்பை அமர்த்திடுங்க. இந்த மூடியை மூடிட்ட பிறகு ரொம்ப நேரம் அப்படியே விட்டிங்கன்னா பொங்கி வெளியே கூட வந்துடும். நல்லா ஆவி வருது. இப்போ இது தம்முக்காக ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பை அமர்த்திடலாம். கஞ்சி தம்மோட ப்ராசஸ்லேருந்து ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ கஞ்சியை திறந்து பார்த்துடலாம்.
நல்ல சுட சுட கமகமான நோன்பு கஞ்சி தயாராயிடுச்சு. நல்லா கிண்டி பார்ப்போம். ஆஹா, இப்போ கஞ்சி எடுத்து பவுலில் கொஞ்சம் எடுத்துக்கலாம், டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். நாங்கள் இப்ராஹிம் பாய், நீங்கள் தான் பிஸ்மில்லா ஃபஸ்ட்டாகவே.
கரெக்டாக இருக்குது.
கரெக்டாக இருக்கா உப்பு காரம்?
உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்குது.
சரி, இப்ராஹிம் பாயே சொல்லிட்டாரு, அவர் கூட இருக்கிற என் நண்பர். அப்போ உப்பு காரம்லாம் பர்ஃபெக்டாக இருக்குது. கண்டிப்பாக இந்த செய்முறையை பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் கொடுங்க, அதே போல் உடைய உங்களுடைய கமெண்ட்ஸ்களை பதிவு செய்யுங்க. தொடர்ச்சியாக தொடர்ந்து என்னுடைய வீடியோவை பாருங்கள். இத்துடன் அடுத்த ரெசிபியோட நான் உங்கள் master chef சான் பாஷா.